ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூ இயர் அன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் லஞ்ச். சாப்பாடு, சாம்பார், மாங்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சாச்சு. கோஸ் பொரியல் வச்சுட்டு ஜவ்வரிசி சேமியாலாம் போட்டு பால் பாயாசம் வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, தித்திப்பாக இருந்தது. அப்பளம் பொரித்து வச்சுட்டேன். எங்களுக்கு இலை போட்டு சாப்பிட்றது தான் ஸ்பெஷல் லஞ்சு. இலை வந்து தங்கச்சியை கட் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தேன், அவள் கட் பண்ணிட்டு வந்திருந்தா. பசங்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட வச்சாச்சு. சாப்பாடு வச்சு சாம்பார் ஊற்றிட்டு கோஸ் பொரியல் வச்சுட்டு சாப்பிட சொல்லியாச்சு. என் பையன் சாம்பார்லேயே சாப்பிட்டான். என் பொண்ணு கொஞ்சமாக சாம்பார் வச்சுட்டு ரசத்துலேயே சாப்பிட்டா. ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. எங்கள் வீட்டு ஸ்பெஷல் லஞ்சு இவ்வளோ தான். பாய்.